மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த Paisa Master தமிழில் நான் ஒரு சிலர்கிட்ட மனம் விட்டு பேசலான்னு இருக்கேன். ஏன்னா நிறைய விஷயங்கள் நான் உங்களுக்கு வீடியோவாக கொடுக்கணும், இன்னும் தொடர்ந்து கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். ஆனால் ஒரு சில தவறுகள் நம்மளோட வீடியோஸில் இருக்கிறதா நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் கொடுக்கும்பொழுது அதை நான் ஓவர்டேக் பண்ணி அடுத்த வீடியோ போடுறது நியாயமாக இருக்காது. அப்படிங்கிறதுனால அதுக்கான கிளாரிஃபிகேஷனை கொடுத்துட்டு நான் அடுத்த வீடியோவை நாளைக்கு போடுறேன். நான் சேனல் ஆரம்பித்து ஒரு 4 நாள் ஆகுது. இந்த 4 நாளில் பார்த்தீங்கன்னா மொத்தமே இந்த வீடியோவோட சேர்த்து 4 வீடியோ தான் போட்டிருக்கேன். பல்வேறு நபர்கள் எனக்கு வந்து வாழ்த்து சொல்லியிருக்கீங்க, அப்ரிஷியேட் பண்ணியிருக்கீங்க, லைக்ஸ் கொடுத்துருக்கீங்க. ஏன்னா ஒரு வீடியோ பார்த்ததும் பார்த்துட்டு நீங்கள் பாட்டுக்கு போனோன்னா போகலாம், அடுத்த வீடியோ பார்க்கலாம். அப்படி இல்லாமல் மெனக்கெட்டு நீங்கள் ஒரு வேலையை செய்கிறீங்க அப்படின்னும் போது நான் அதுக்கு நன்றி சொல்லாமல் என்னால் நகர முடியல. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள். அடுத்தது வீடியோவில் MTF அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் ப்ரொவிஷனை நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், அந்த ஃபெசிலிட்டியை பற்றி. அந்த ஃபெசிலிட்டியை பற்றி சொல்லும் பொழுது நான் சொல்ல வந்த மற்றும் சொல்ல தவறிய ஒரு இடம் இருக்குது. அதை நீங்கள் நிறைய பேர் கோடிட்டு காட்டினீங்க, அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதனால தான் இந்த கிளாரிட்டி. அதில் திரு துரைசாமி மற்றும் ஜெயக்குமார் அப்புறம் மூன் மோட்டிவ் அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து இது மார்க்கெட் பற்றிய புரிதல் இல்லாதவர்களை படுகொழியில் தள்ளும் ஹிஸ்டாரிக்கல் ரிட்டர்ன்ஸ் வச்சு ஒரு பங்கோட வளர்ச்சியை நம்ம கால்குலேட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. உண்மைதான், அப்படி பண்ண முடியாது. அடுத்தது நம்மகிட்ட இருக்கக்கூடிய பணத்தை மொத்தமாக கொண்டு போய் ஸ்டாக் மார்க்கெட்டில் போகிறது நியாயமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது நியாயமே இல்லை. அப்படி நம்ம பண்ணவும் முடியாது, அப்படி பண்ணவும் கூடாது. ஸோ அதில் சொல்லியிருக்கிறது 10% 10% நம்ம உள்ளே போடும்பொழுது இப்போ மார்க்கெட் ஏற்கனவே இருக்கிறத விட கீழே இறங்கினாலும் கூட நம்ம அடுத்த 10% கம்மியான ரேட்டுக்கு வாங்குறோம். ஸோ அப்போ நம்மளுடைய லாஸ் பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் ஆகிடும். இந்த மாதிரி நம்ம வேரியஸ் டைமில் இன்வெஸ்ட் பண்ணும்போது லாங் டேர்முக்கு அது நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் அவர் பாயிண்ட் சொல்லி கடைசியாக என்ன சொல்லியிருந்தாருன்னா, ICICI bank share last 3 மாசத்துல பார்த்தீங்கன்னா 9% லாஸ். அப்போ நம்ம 10 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தோம்னு சொன்னால் இன்னைக்கு நமக்கு 90,000 ரூபாய் நஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு நான் MTF கற்றுக்கங்கன்னு சொல்லி உங்களுக்கு மோட்டிவேட் பண்ண தான் வந்தேனே தவிர ICICI bank ஷேரை நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நான் சொல்லலை. மோரோவர் நான் இப்போ வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கிறது MTF motivation concept தான். ஏன்னா இப்போ இன்ட்ராடேல எவ்வளோ இளைஞர்கள் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு காலையில் வாங்கி இன்னைக்கு சாயங்காலம் விற்கணும் பொழுது அப்போ அங்கேயும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பணம் 10% இருக்கும். ஒரு சிலர் 5 டைம்ஸ் மார்ஜின் வச்சு பண்ணுவாங்க, ஒரு சிலர் 10 டைம்ஸ் மார்ஜின் வச்சு பண்ணுவாங்க. அப்போது இன்றைக்கே விற்கணும் பொழுது பதட்டம் வரும், தப்பான டெசிஷன்ஸ் எடுப்போம், லாசஸ் வரும். அப்போ அவங்கள நம்ம MTF மூலமாக வெளியே கொண்டு வந்து இன்வெஸ்ட் பண்ண வச்சோம்னா லாங் டேர்ம் நான் சொல்லுவேன் ஒரு 3 மந்த்ஸாவது அட்லீஸ்ட் கொண்டு போகும்போது அவங்க எதிர்பார்க்கக்கூடிய ஒரு 3-4% அவங்களுக்கு கிடைக்குமா அப்படிங்கிறது முன்கூட்டி ஆராய்ச்சி பண்ணி தான் உள்ளே போகணும். அப்போ இப்போ நவம்பர் மாதம் டிசம்பர் மாதத்துல மேஜர் இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணலாமான்னு கேட்டால் பண்ணக்கூடாது.
நான் ஏற்கனவே ஒரு இப்போ லாஸ்ட் வீடியோவில் கூட சொன்னேன், இந்த நவம்பர் டிசம்பரில் பொதுவாக நிறைய மார்க்கெட்ல வந்து தேவையில்லாமல் வேகமாக வேலை போகும், அந்த மாதிரி சூழ்நிலை வரும். அப்புறமா திரும்பி பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மார்ச் ஏப்ரலில் உங்களுக்கு மார்க்கெட்டு ஒரு 5லேருந்து 10% வரைக்கும் உங்களுக்கு மைனஸில் போகும். அப்போ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது நல்லதா, இப்போ இன்வெஸ்ட் பண்ணுறது நல்லதுன்னு நினைக்கிறேன். லம்சமாக வந்தால் நீங்கள் மார்ச் ஏப்ரலுக்கு அரௌண்ட் பண்ணுறது நல்லது நான் அப்போ சொல்லுவேன். இப்போ உண்மையிலேயே மார்க்கெட் இறங்கியிருக்காங்க. ஆனால் எல்லா மார்ச் ஏப்ரலையும் இறங்குச்சுங்கிறது கேரண்டி இல்லை, ஒரு சில ஆண்டுகள் நடந்திருக்கு, அதனால அந்த சமயம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுங்கிறத நான் ஃபீல் பண்ணி சொல்கிறேன். பட் சார் சொன்ன மாதிரி, ஜெயக்குமார் சார் சொன்ன மாதிரி, இது மொத்த பணத்தையும் கொண்டு போய் நான் ஒரு ஸ்டாக்ல 10 லட்சத்தை இன்றைக்கு இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு நான் உண்மையிலே சொல்ல வரலை. அப்படியே தான் என் வீடியோ கன்வே பண்ணியிருக்குதுன்றதுனால தான் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். சரிங்களா? இனிமே இந்த மாதிரி தவறுகள் வந்ததுன்னா நீங்கள் தாராளமாக சொல்லுங்க, நானும் முன்கூட்டியே ஜாக்கிரதையாக செயல்பட முயற்சி பண்ணுறேன். நிச்சயமாக அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் பெட்டரான ரிசல்ட் கொடுப்பேன். அடுத்தது ஒரு சிலர் என்ன கேட்டிருக்கீங்கன்னா, ஸ்டாக் மார்க்கெட்டுங்கிறது போன ஹிஸ்டாரிக்கல் ப்ரைஸில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு 12% தானே ஆவரேஜாக நடக்கும் நிஃப்டிங்கிறது. அப்போ நீங்கள் எப்படி வந்து 30% 20% எல்லாம் கொடுக்குறீங்க அப்படின்னு சஜஷன்ஸில் கேட்குறாங்க. கரெக்டு. இப்போது நிஃப்டினா என்னன்னு முதல்ல புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இதில் கிளாரிட்டி கிடைச்சிரும். நிஃப்டிங்கிறது மார்க்கெட்டோட ஓவரால் ஆவரேஜ் இண்டெக்ஸை கண்டக்ட் ஒரு நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுங்கிறவங்க டிசைட் பண்ணுறாங்க. இந்த ஒட்டுமொத்த ஸ்டாக் மார்க்கெட்டை மேல் நோக்கி நகர்றதா கீழ் நோக்கி நகர்றதா இல்லை அப்படி நகராமல் இருக்காங்கிறதா அதோட மூவ்மெண்ட்டை பார்க்கணும்னா various type of sector, various type of company, various type of ஸ்கேல்ஸில் கம்பெனிங்களை உள்ள இன்செர்ட் பண்ணி வச்சிட்டோம்னா இண்டெக்ஸ்க்காக அதுங்களோட மூவ்மெண்ட்டை நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டோட மூவ்மெண்ட்டுன்னு சொல்லலாங்கிறதுக்காக தான் அதை இண்டெக்ஸில் கொண்டு வந்து சேர்த்தாங்க. அப்போ நம்ம இண்டெக்ஸில் பார்த்தீங்கன்னா வேண்டிய ஷேரும் இருக்கும், வேண்டாத ஷேரும் இருக்கும். அதாவது நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வேண்டிய வேண்டாத எல்லாமே தான் இருக்கும். அப்போ நம்ம சஜஸ்ட் பண்ணுறோமா, எல்லாத்தையும் சஜஸ்ட் பண்ணுவோமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நான் உங்களுக்கு சஜஷன் கொடுக்குறேன் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட ஸ்டாக்கு குறிப்பிட்ட காரணங்களுக்காக இப்போ மார்க்கெட்டில் ஏதோ ஒரு காரணத்துக்காக கீழே இறங்கியிருக்கும். ஆனால் அது பர்மனெண்ட் ட்ராப் கிடையாது, அது வந்து ஒரு டெம்பரரி ட்ராப்பாக இருக்கும். அப்படி ஐடென்டிஃபை பண்ணி சொன்னது தான் ஐசிஐசிஐ பேங்கோட ஷேர். ஏன்னா லாஸ்ட் அவர் சொன்னது கரெக்ட். லாஸ்ட் 3 மாசத்துல 9% மார்க்கெட் இறங்கி இருக்கிறத நான் ஸ்க்ரீனில் வச்சிருக்கேன் பாருங்க. 9% இறங்குறது உண்மை, அதுல யாரும் இந்த குழப்பமும் இல்லை. அதே நீங்க 3 வருஷம் ரெக்கார்டு எடுத்து பாருங்க. நான் எப்பவுமே இன்வெஸ்ட்மெண்ட்னு நான் சொல்றது கோ மோர் தென் 3 இயர்ஸ்ன்னு சொல்றேன். நீங்க ஏன் புரிஞ்சிக்காம இன்னைக்கு பத்தி நடக்கிறத பத்தி கவலைப்படுறீங்க? அப்படின்னா இன்னைக்கு இன்னைக்கு இன்னைக்குன்னு போனீங்கன்னா மார்க்கெட்ல நீங்க சம்பாதிக்கவும் முடியாது, இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ண முடியாது. ஸோ எல்லா நாளும் நம்ம ஒரு லாங் டேர்ம் பிளான் பண்ணணும். ஒரு இடம் வாங்குறோம், நான் இப்போ பேசிட்டு இருக்கேன், இந்த பில்டிங் என்னோட சொந்த பில்டிங் தான். நான் இடம் வாங்கும்போது ஒரு கிரவுண்ட் இடம் வாங்கும்போது ஒரு ஸ்கொயர் ஃபீட் 1100 ரூபாய்க்கு வாங்கின 2012. சரிங்களா? அப்போ நான் டெய்லி போயிட்டு இன்னைக்கு 1100 ரூபாய்க்கு வாங்கிட்டேன், நாளைக்கு ஏறிடுச்சா நாளைக்கு ஏறிடுச்சான்னு புரோக்கர் கிட்ட போய் கேட்க முடியுமா, இல்லை ரெஜிஸ்ட்ரார் கிட்ட கேட்க முடியுமா? ஸோ இந்த டெய்லி தேடுறதே தவறுன்னு நான் சொல்றேன். ஒரு 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வெரிஃபை பண்ணுங்க, 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வெரிஃபை பண்ணுங்க, இல்லை குறைஞ்சபட்சம் ஆண்டுக்கு ஒரு முறை வெரிஃபை பண்ணுங்க. உங்களை யார் வேணாம்னு சொன்னது. ஆனால் டெய்லி பண்றது எந்த அளவுக்கு முட்டாள்தனமோ அதுதான் இன்னைக்கு நாம எல்லாருமே பண்ணிட்டு இருக்கோம். நான் பொதுவாக சொல்றேன், நான் யாரும் குறிப்பிட்ட ஒருத்தர் சொல்லல, பொதுவாக சொல்றேன். எல்லாருக்குமே அப்படிதான். இந்த குரங்கு கதை சொல்லுவாங்க, செடி நட்டுடும், டெய்லி வந்து பிடிங்கி பிடிங்கி பார்க்கும், வேர் வளர்ந்துருக்கா வேர் வளர்ந்துருக்கா. அந்த வேலையை நம்ம நிறைய பேர் செய்யறோங்கிறது தான் நான் உங்களுக்கு சொல்றேன். Leave this stocks.
ஒரு கோட் இருக்கு, buy business don't buy stocks. ஸ்டாக்ஸ்னா விலை ஏற்றத்தின் இறக்கத்தின் பேரில் வாங்கி விற்கிறது. பிஸ்னஸ்ங்கிறது நாம ஒரு கம்பெனியில் நம்மளை பார்ட்னராக இணைச்சிக்கிறது. நான் உங்களை பார்ட்னராக இணைச்சிக்குங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் இன்னைக்கு ஷேரை பற்றியே பேசிகிட்டு இருக்கீங்க. அந்த ஷேர் ஏறினா என்ன இறங்கினா என்னங்க? அந்த கம்பெனியில் உங்கள் பணம், நீங்கள் பார்ட்னராக இருக்கீங்க, உங்களோட ப்ரொப்போசிஷன் இருக்கும். அந்த கம்பெனியில் வரக்கூடிய லாபம் வருஷம் வருஷம் தானே வரும். அவசரம் ஏன் படணும்னு நான் கேட்குறேன். இதெல்லாம் நான் யாருக்கு சொல்றேன்னா மெச்சூர்டு பீப்புள் சொல்லலை, எல்லாரும் தெரியும். ஆனால் யங்ஸ்டர்ஸாக வரீங்க இல்லையா, அவங்க எல்லாருமே நினைக்கிறது என்னன்னா ஸ்டாக் மார்க்கெட்டை ஒரு கேம்பிளிங் பிஸ்னஸாக பார்க்குறீங்களோ அப்படின்னு தெரியுது. பார்வை தான் தப்பு. அது கேம்பிளிங் பிஸ்னஸ் கிடையாது. அது உண்மையிலேயே உங்களோட வாழ்க்கைக்கு பெஸ்ட் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய இடம் தான் அது. ஸோ இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் எதுக்கு வராங்கன்னா, நம்ம ஏற்கனவே சம்பாரிச்சிட்டு இருக்கோம், இந்த ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து நம்ம ஒரு மாதம் ஒரு 20,000 30,000 சம்பாரிச்சு வீட்டுக்கு கொடுத்தா பெட்டராக இருக்கும் அப்படின்னு தான் வராங்க. ஆனால் அது புரிதலோடு வரணுங்கிறது தான் நான் புரிய வைக்க வரேன், சரிங்களா? இப்போ இந்த விமர்சனம், ஃபிக்ஸட் டெபாசிட் தான் பெஸ்ட்டு, கேரண்டி இன்கம், மற்றதெல்லாம் வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லி மியூச்சுவல் ஃபண்ட் கூட வேஸ்ட்டுன்னுங்கிற தோரணையில் பேசியிருக்காங்க. ஸ்டாக் மார்க்கெட்டும் மியூச்சுவல் ஃபண்டும் வேறு அப்படின்னாலும் ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒன்றோடு ஒன்று பேரலாக ட்ராவல் ஆகக்கூடிய வேறு வேறு ப்ராடக்ட்ஸ். அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? அப்போ இப்போ நீங்கள் எஃப்டி தான் பெஸ்ட்டுன்னு சொல்லக்கூடியவங்ககிட்ட எப்படி கவுண்டர் பண்ணுவீங்க? நீங்கள் சொல்லலை, ஓகே, அதனால தான் இந்த வீடியோ பார்க்குறீங்க. ஆனால் எஃப்டி தான் பெஸ்ட்டுன்னு சொல்கிறவங்க எப்படி கவுண்டர் பண்ணுவீங்க? அந்த கவுண்டர் ஆக்ஷன் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் உங்களோட கான்ஃபிடன்ஸ் லெவல் இன்க்ரீஸ் ஆகுங்கிறதுக்காக நான் இதை சொல்கிறேன். நான் இந்த கற்பனையான விஷயங்களை வச்சு நம்ம வந்து ஒரு சின்ன கால்குலேஷன் போட்டு பார்ப்போம். இப்போ ஸ்க்ரீனில் உங்களுக்கு சின்ன வயசில் இப்போவும் நிறைய பேர் வந்து பபிள் கம் சாப்பிட்ற பழக்கம் இருக்கும். அதனால நான் உங்களுக்கு இதை கொடுக்குறேன். அதாவது எனக்கு 15 வயசு இருக்கும்பொழுது 1998 நான் இந்த பூமரை 1 ரூபாய்க்கு வாங்கினேன், சரிங்களா? அதுக்கப்புறம் இன்னைக்கு நான் இன்னைக்கு எடுக்கல, நான் 24 எடுத்துருக்கேன். 2024 கிட்டத்தட்ட ஒரு 25 26 வருஷம் கழிச்சுன்னா அதே பூமர் பார்த்தீங்கன்னா 1 ரூபாய்க்கு விற்கிது. இந்த ஸ்க்ரீனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன தோணுது? விலை ஏறி இருக்கா இல்லையாங்கிறது என்னோட கேள்வி. 98லேயும் 1 ரூபாய் தான் இருக்கு, 24லேயும் 1 ரூபாய் தான் இருக்கு. இப்போ நீங்கள் என்ன சொல்லுவீங்க? No change. S, numerical ஃபிகராக பார்த்தா இந்த ரூபாங்கிறது உண்மையிலேயே எந்த விதமான சேஞ்சஸையும் கொடுக்கல. அது அப்பவும் 1 ரூபாய் தான் இருந்தது, இப்போ 1 ரூபாய் தான் இருக்குது. ஆனால் நோ சேஞ்சுன்னு சொல்கிறவங்க கொஞ்சம் யோசிங்க, நீங்கள் இன்னும் முழுமையாக இன்வெஸ்ட்மெண்ட் சைடுக்குள்ளே வரலையோன்னு எனக்கு தோணுது. ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட் ஆஸ்பிரண்ட் நீங்கள்லாம் யாருன்னா இன்வெஸ்ட்மெண்ட் ஆஸ்பிரண்ட். எப்படியாவது நம்மளுடைய வெல்த்தை இன்க்ரீஸ் பண்ணிட மாட்டோமா, இந்த உலகத்தில் நம்ம எதையாவது சாதிச்சிட மாட்டோமா அப்படிங்கிறதுக்காக நீங்கள் இந்த ஸ்டாக் மார்க்கெட் பக்கம் முதல்ல வரீங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா டெய்லி டெய்லி ஸ்டாக்கை வாங்குறது விற்கிறதுன்ற மாதிரி ஒரு விஷயத்துக்குள்ள வந்து தினக்கூலிகளாக மாறிடுறீங்க. முதலாளி ஆகணும்னு வரோம், அப்புறம் தினக்கூலிகளாக மாறிட்டு இன்னைக்கு 1000 ரூபாய் சம்பாதிச்சா போதும், இன்னைக்கு 1000 ரூபாய் சம்பாதிச்சா போதும். No, don't do that. உங்களோட பார்வையை மாத்துங்கிறதுக்கு தான் நான் ஒரு எக்ஸாம்பிள் வச்சிருக்கேன். இதுல யாருக்கெல்லாம் சேஞ்ச் இருக்குன்னு தோணுது?
சேஞ்ச் இருக்குன்னா நான் சொல்கிற சேஞ்சான்றதை பாருங்க. ஏன்னா 1998 ஒரு நாள் ஆவரேஜாக சம்பளம்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு 100 ரூபாயிலேருந்து 150 ரூபா சம்பாதிக்கணும். சரிங்களா? நான் ஒரு 100 ரூபான்னு எடுத்துக்கிறேன், ஒரு கம்மியான காஸ்ட்டில் எடுத்துப்போம். அன்னைக்கு ஒரு நாளைக்கு 100 ரூபா சம்பளம் இருந்தால் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியை ரன் பண்ணிக்கலாம். சாப்பாடு, வாடகை எல்லாம் கொடுத்துடலாம். ஏன்னா நாங்கள் இருந்தது 700 ரூபாய் வாடகைக்கு தான் அன்றைக்கி இருந்தோம். 700 ருபீஸ் எங்களோட வீட்டு வாடகை. இப்போ 3000 ரூபா சம்பளம் வாங்கினா 700 ரூபா கட்ட முடியும் அந்த சூழ்நிலையில். அப்படித்தான் நான் வந்து 10th standard படித்தேன். இப்போது இன்னைக்கு அந்த லைஃப் ஸ்டைலா, இப்போ நம்ம அந்த லைஃப் ஸ்டைல் இல்லைனாலும் கூட அந்த லைஃப் ஸ்டைலை நம்ம சர்வே பண்ணணும்னா இன்னைக்கு மினிமம் 30,000 ரூபாய் வேணும். மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் கண்ணா பின்னான்னு வளர்ந்துருக்கு, ஸ்கூல் எக்ஸ்பென்சஸ் கண்ணா பின்னான்னு வளர்ந்துருக்கு. அன்னைக்கெல்லாம் ஸ்கூல் ஃபீஸ் கட்டினதை விட இன்னைக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்போ குறைஞ்சபட்சம் 30,000 ரூபாய் சம்பாதிக்கணும்னா ஒரு நாளைக்கு எவ்வளவு சம்பாதிக்கணும்? 1000 ரூபாய். அப்போ நல்லா பார்த்துக்குங்க, 98ல 100 ரூபாய் சம்பாதிச்ச அந்த ஸ்டாண்டர்ட் ஆஃப் லைஃப் நீங்க வாழணும்னா இன்னைக்கு 30,000 ரூபாய் சம்பாதிக்கணும். 2024 பற்றி பேசுறேன், ஓகேங்களா? 1000 ரூபாய் பர் டே. இப்போ 100 ரூபாயில 1 ரூபாங்கிறது 1%. 100 ரூபாயில 1 ரூபாங்கிறது 1%. 1% செலவு பண்ணி நான் அன்னைக்கு பூமர் வாங்கியிருக்கிறது உண்மை என்றால் இன்னைக்கு நான் அதே 1% செலவு பண்றேன், 0.1% செலவு பண்றேன். இதை நீங்க சரியா யாரெல்லாம் புரிஞ்சுக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. இதை புரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு நாள் ஆகலாம், ஒரு மாசம் ஆகலாம், ஒரு வருஷம் ஆகலாம். ஆனா இதை புரிஞ்சுக்காதவங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஆஸ்பிரண்ட் ஆகிறது ரொம்ப கஷ்டம். இதை புரிஞ்சுக்குங்க. நம்மளுடைய வருமானம் அந்த இன்ஃப்ளேஷனோட கம்பேர் பண்ணி இன்னைக்கான வருமானத்தோட கம்பேர் பண்ணும்போது இந்த பூமரோட ப்ரைஸ் குறைஞ்சிருக்குன்னு நான் சொல்றேன். ஒரு நாள் 1000 ரூபாய் சம்பாதிக்கணும். அந்த 1000 ரூபாய் மதிப்புள்ள வருமானத்துல நான் பூமருக்காக செலவு பண்றது 0.1%. அன்னைக்கு நான் செலவு பண்ணது 1%, 10 மடங்கு அதிகம். உங்களுக்கு நோ சேஞ்சுன்னு தெரிஞ்சதுன்னா நீங்க ஒரு காமன் பர்சன். இதுல சேஞ்ச் தெரிஞ்சதுன்னா நீங்க இன்வெஸ்டர் இல்லையா? இவ்வளோ பெரிய விஷயத்த ஒரு 10ஆம் கிளாஸ் பையனுக்கு எப்படி சார் புரிய வைப்பீங்க? ஏன்னா நான் வீடியோ படிக்கும்போது என்ன சொன்னேன்னா, ஒரு 10ஆம் கிளாஸ் பையனாக இருந்தால் கூட ஈஸியாக புரிஞ்சிக்க முடியும், அந்த அளவுக்கு நான் சொல்லி தருவேன்னு சொல்லிட்டு நான் இவ்வளோ காம்ப்ளிகேஷனான ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொன்னால் எப்படி இருக்கும்? டென்ஷனாக தான் ஆகும். பட் பயப்படாதீங்க, இது ஒன்றும் இல்லை. நான் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் நான் உங்களை விட 10 மடங்கு யோசிச்சு தான் ஒரு டெலிவரி கொடுக்குறேன். 1-2 தவறுகள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க, நான் அடுத்தடுத்த வீடியோவில் ரெக்டிஃபை பண்ணுறேன்னு நான் சொல்லிட்டு நான் ரெக்டிஃபை பண்ணுவேன். சரிங்களா? அடுத்தது ஏற்கனவே நம்மள ஒருத்தர் கேட்டார் இல்லையா, ஃபிக்ஸட் டெபாசிட் தான் பெஸ்ட்டு, இந்த ஸ்டாக் மார்க்கெட் எல்லாம் வேஸ்ட்டுன்னு. நான் ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ளேயே போக வேண்டாம், நான் மியூச்சுவல் ஃபண்ட்லேயே அவரை கட் பண்ணி க்ளோஸ் பண்ணிடலாம். ஏன்னா இப்போ உங்களை மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் ஆஸ்பிரண்ட்டாக டிமோட்டிவேட் பண்ணக்கூடிய நபர்கள் அவங்க. நீங்கள் அவங்களுக்கு சரியான பதில் உங்களால் கொடுக்க முடியலன்னா நீங்கள் மேலும் மேலும் இதுக்குள்ளே வந்து கான்ஃபிடென்ட்டாக செயல்பட முடியாதுன்னு தான் நான் சொன்னேன். அதை தான் நான் இப்போவும் சொல்கிறேன். ஓகே, இப்போ நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, ஒரு எஃப்டியில் இன்னைக்கு மதிப்புக்கு 2 லட்சம் ரூபாய் காலேஜ் ஃபீஸ்ன்னு வச்சுப்போம். ஒரு அப்பா என்ன பண்றாரு, 2 லட்சம் ரூபாய் சேர்த்து வைக்கிறதுக்கு நினைக்கிறாரு. அவர் என்ன பண்ண, 2 லட்ச ரூபாய் சேர்த்து வைக்கணும், 2 லட்ச ரூபாய் கட்டணும்னு அவசியம் கிடையாது. தன்னோட குழந்தைக்கு இன்னும் எத்தனை வருஷம் காலேஜ் டைம் இருக்கு, ஒரு 10 வருஷம் இருக்கு. அதனால அவர் என்ன பண்றாருன்னா 1 லட்சம் ரூபாய் இருந்தால் டெபாசிட் பண்ணிட்டு 10 வருஷம் கழிச்சு அவர் என்ன பண்ண முடியும்னா 2 லட்ச ரூபாய் எடுத்து அன்னைக்கு செலவு பண்ணலாம் அப்படின்னு தான் அவர் நினைச்சிருப்பார். கரெக்ட் இல்லைன்னு நான் சொல்லலையே. ஆனா இன்னைக்கு 2 லட்ச ரூபாய் மதிப்புள்ள காலேஜ் கோர்ஸா இருந்தா அன்னைக்கு 2 லட்ச ரூபாய் தான் இருக்கும்னு கேரண்டி இருக்கா? கேரண்டி இல்லை. அப்போ ஃபிக்ஸட் டெபாசிட்ல உங்களுக்கு ஒரு விஷயம் கேரண்டி இருக்குன்னு சொன்னீங்கல்ல, என்ன தெரியுமா இருக்கு? ஃபிகர் தான் அங்க உங்களுக்கு கேரண்டி. இவ்வளவு ரூபாய் கிடைக்கும், ஆனா அந்த ரூபாய்க்கு என்ன வாங்க முடியுங்கிற கேரண்டி கொடுக்குறாங்களா? அந்த வேல்யூவை காப்பாற்றுவாங்களான்னு காப்பாற்ற முடியாது. அப்போ அந்த வேல்யூவை காப்பாற்ற முடியாமல் போகிறதுக்கு காரணம் இந்த இன்ட்ரெஸ்ட், இந்த 7% ஃபிக்ஸட் டெபாசிட்டுங்கிறது இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணாது, இன்ஃப்ளேஷனை ஓவர்டேக் பண்ணாது. அப்போ மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது மியூச்சுவல் ஃபண்டில் பற்றி எந்த கேரண்டி போட மாட்டான். ஏன்னா அவன் ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறான் இன்டர்ன் இல்லையா? அப்போ அங்கே உங்களுக்கு என்ன மினிமம் கிடைக்கும்னு கேட்டிங்கன்னா இன்ஃப்ளேஷனும் ஆட் ஆகிக்கும். ஃபிக்ஸட் டெபாசிட்டோட ஹையஸ்ட் ப்ரைஸ் எங்கே கிடைக்குதோ அந்த டெபாசிட்டோட இன்ட்ரெஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். இன்ஃப்ளேஷன் ஒன்று ஓடிச்சுன்னா அதுலேருந்து ஒரு 1% கூட வச்சுங்கன்னா கூட உங்களுக்கு சுமார் 12லேருந்து 14% உங்களுக்கு க்ரோத் கிடைக்கும். 10 வருஷம்னா 12% கேரண்டி சார், 12-13% கேரண்டி சார். 10 வருஷத்துக்கு மேலே 15 வருஷம்னா ஒரு 15% கேரண்டி. ஒருவேளை 20 வருஷம் பிளான் பண்ணுறீங்களா, ஒரு டெபாசிட் போறீங்க, இன்னைக்கு 20 வருஷம் கழிச்சு எடுக்க போறீங்க, 20% மியூச்சுவல் ஃபண்ட்ல கேரண்டியாக சொல்லலாம். சீரியஸ்லி ஸ்பீக்கிங் கேரண்டியாக சொல்லலாம். ஆனால் எஃப்டியில் இருக்கிற கேரண்டி இங்கே இல்லையானா ரிட்டர்ன்ல இல்லை, ரிட்டர்ன்ல மட்டும்தான் இல்லை, ஆனால் வேல்யூல இருக்கும், இருந்திருக்கு, இருக்கும். பயப்பட தேவையில்லைங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்போ நான் மியூச்சுவல் ஃபண்டில் இன்னும் ஒரு பாயிண்ட் சொன்னால் உங்களுக்கு புரிஞ்சிடும். இன்னைக்கு 2 லட்ச ரூபா மதிப்புள்ள ஒரு கோர்ஸு ஒரு 10 வருஷம் கழிச்சு உங்களுக்கு 3 லட்ச ரூபா 3.5 லட்ச ரூபா வருதுன்னா அப்போ நீங்கள் இந்த 2 லட்ச ரூபாய் டெபாசிட்டையும் எடுத்துக்கணும், ஒரு 1.5 லட்ச ரூபாய் வெளியே கடன் வாங்கணும், இல்லை மேனேஜ் பண்ணணும். அப்பதான் நீங்கள் ஸ்கூல் சேர்க்க, காலேஜ் சேர்க்க முடியும். அப்படின்ற இடத்துல இந்த மியூச்சுவல் ஃபண்ட் உங்களுக்கு என்ன பண்ணும்னா அன்னைக்கு என்ன மதிப்பு இருக்குமோ அந்த 3.5 லட்சத்தையுமே கொடுத்துருங்கிறது தான் உங்களுக்கு புரிய வைக்க வந்த விஷயம். அந்த இன்ஃப்ளேஷனையும் அது கவர் பண்ணி கொடுத்துரும். இது வரைக்கும் அப்படிதான் கொடுத்துருக்கு, இனிமேலும் அப்படிதான் கொடுக்கும். அந்த கான்செப்ட்ல தான் இவ்வளோ பேர் வேலை செய்கிறாங்க. நான் ஃபண்ட் மேனேஜர்ஸ் சொல்கிறேன், இவ்வளோ பேர் வேலை செய்கிறாங்க. ஒருவேளை இப்போ இன்னொரு ஒரு லைன் நான் சொன்னால் உங்களுக்கு புரிஞ்சிருமான்னு நினைக்கிறேன். ஒருவேளை மியூச்சுவல் ஃபண்டு 3.5 லட்ச ரூபாய் ஆகும்னு நினைக்கிறேன், 3,70,000 ரூபாய் ஆகும். அன்னைக்கு பார்த்து மார்க்கெட் 3,70,000ங்கிறது 3 ஆயிடுது, போகலை, 3.70 போகாம 3 போயிடுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது நமக்கு லாஸ் தானே 70,000 ரூபாய் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உண்மையிலேயே லாஸ் கிடையாது. நீங்கள் எந்த காலேஜ் ஃபீஸ் கட்டணும்னு நினைச்சிங்க, இன்னைக்கு 2 லட்ச ரூபா மதிப்புள்ள ஃபீஸ் அன்னைக்கு என்னவா இருக்கும்னு தெரியாது நமக்கு. அன்னைக்கு நான் 3,50,000 ரூபாய் ஆகும்னு நான் நினைச்சேன். ஆனால் மார்க்கெட் ஒருவேளை 3 லட்ச ரூபா இருந்தால் உங்கள் காலேஜ் ஃபீஸும் சொல்கிறேன் அந்த 3 லட்சத்துக்கு ஈக்குவலாக தான் இருக்கும். உங்களோட ஃபினான்ஷியல் அந்த இன்ஃப்ளேஷன் இதெல்லாமே உங்களுக்கு அந்த ரேஞ்ச் தான் இருக்கும். இது இன்னும் கொஞ்சம் விளக்கமாக சொல்லணும்னா உங்களுடைய அக்கௌண்ட்ல இப்போ 3,50,000 ரூபாய் வர வேண்டிய 70,000 ரூபாய் வர வேண்டிய இடத்துல ஒருவேளை 5 லட்ச ரூபா வந்துருதுன்னு வச்சுக்கோங்க. அப்படி நீங்க நினைக்கலாம் 1,30,000 ரூபாய் லாபம் நமக்கு.
நான் என்ன சொல்லுவேன்னா பர்சனலாக அது லாபம் இல்லைன்னு சொல்லுவேன். ஏன் லாபம் இல்லை? ஏன்னா 3,50,000 ரூபாய் ஆக வேண்டிய காலேஜ் ஃபீஸு ஒருவேளை உங்களுடைய மியூச்சுவல் ஃபண்டு 5 லட்சம் போச்சுன்னா காலேஜ் ஃபீஸ் 5 லட்சமாக இருக்கும். அதாவது நான் விலைவாசி உயர்வு காலேஜ் ஃபீஸ்னு எக்ஸாக்டாக சொல்லலாம், விலைவாசி உயர்வும் அதுக்கு ஈக்குவலாக மேலே போயிருக்கோங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்கிறதுக்கு தான் அந்த பூமர் கதையெல்லாம் இப்போ நான் உங்களுக்கு சொன்னேன். எனிவே இது இவ்வளோ டெக்னிக்கலாக போக வேண்டாம். மியூச்சுவல் ஃபண்டுங்கிறது உங்களுடைய எதிர்கால திட்டத்தை நீங்கள் அடைவதற்கு உதவி செய்யக்கூடிய நேரடி நண்பன் மியூச்சுவல் ஃபண்ட். ஒரு சில ஃபண்ட் மேனேஜர் மேலே நமக்கு முரண்பாடு இருக்கலாம், ஒரு சில ஃபண்ட் ஹவுஸ் மேலேயும் நமக்கு வந்து முரண்பாடு இருக்கலாம், இல்லைன்னு நான் சொல்லலாம். ஆனால் அந்த லாஜிக் இருக்கு பாருங்க, மியூச்சுவல் ஃபண்டுங்கிற லாஜிக் வந்து உண்மையிலேயே அருமையான லாஜிக். நாம் எந்த விதமான தொந்தரவும் பண்ணி தேவையில்ல. மாதம் மாதம் கட்ட வேண்டிய 2000மோ 3000மோ கட்டிகிட்டே இருந்தோம்னா அவங்க பாட்டு இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஒரு கட்டம் தாண்டி பார்த்தீங்கன்னா பெரிய ஹியூஜ் லம்சமாக மாறும் with rate of interest of 12 to 14% 10 வருஷமாக இருந்தால். ஃபிக்ஸட் டெபாசிட் தான் பெஸ்ட்டுன்னு உங்களை சுற்றி யாராவது சொல்லும் பொழுது நீங்கள் எப்படி கவுண்டர் பண்ணணுங்கிற கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும், நீங்கள் தைரியமாக இதில் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஆனால் கம்ப்ளீட்டாக நான் மியூச்சுவல் ஃபண்ட் பற்றி பேசியிருக்கேன். ஆனால் நம்ம இங்கே பேசிட்டு இருக்க வீடியோ என்னது? Stock market. இப்போ ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் கிளாரிட்டி வேணும் உங்களுக்கு இல்லையா? இப்போ அதில் என்ன சொன்னேன்? இன்ட்ரெஸ்ட் சொன்னேன் ஃபிக்ஸட் டெபாசிட்டில். மியூச்சுவல் ஃபண்டில் என்ன சொன்னேன்? உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ப்ளஸ் இன்ஃப்ளேஷன் ரெண்டுமே கலந்து வரும்னு சொன்னேன். அப்போ ஸ்டாக் மார்க்கெட்டுக்குன்னு ஒன்று இருக்கும்ல சார், நீங்களே எதுக்கு வந்திருக்கீங்க? எதிர்காலத்தில் உங்களுக்கு செலவு இருக்குது, குடும்பத்தை பார்த்துக்கணும், ஒவ்வொரு செலவுக்கும் எடுத்து வைக்கணும்னா மியூச்சுவல் ஃபண்டே போதுமானது. இங்கே ஏன் வரீங்க ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு? ஏன் வரோம்னா வெல்த் கிரியேஷன். நான் வந்து 10,000 ரூபாய் எனக்கு கமிட்மெண்ட் இருந்தால் நான் 1 லட்ச ரூபாய் சம்பாதிக்கணும், கரெக்டா? 10,000 ரூபாய்க்கு ஓடினா காலம் பூரா 10,000 ரூபாய்க்கு ஓடிக்கிட்டு இருப்பேன். அப்போ நான் 1 லட்ச ரூபாய்க்கு பிளான் பண்ணணும் போது நான் என் வெல்த் அப்போ தான் கிரியேட் பண்ண முடியும். எனக்கு தேவையான பணங்களை கமிட்மெண்ட்டுக்கு தேவையான பணத்தை சேர்க்கறது இல்லை நான் இங்கே ஸ்டாக் மார்க்கெட்டோட என்னோட வேலை. எனக்கு என்னுடைய வெல்த் கிரியேட் பண்ணணும், என்னோட ஸ்டாண்டர்ட் ஆஃப் லைஃப் இது மூலமாக மேலே வரணும். அதுக்காக நான் இங்கே வந்து உட்காந்துருக்கேன் இல்லையா? நான் மியூச்சுவல் ஃபண்ட் எப்படி போக முடியும்? நான் எப்படி ஃபிக்ஸட் டெபாசிட் போக முடியும்? வெல்த்தை கிரியேட் பண்ணணும்னா அதுக்குள்ள க்ரோத் இருக்கணும். க்ரோத் இருக்கணும்னா ஸ்டாக்ஸில் டேரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணணும். இவ்வளோ தான் நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது. ஏன்னா மியூச்சுவல் ஃபண்ட் ஒரு 50-60 கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஏன்னா ஒரு சில கம்பெனி மேலே போகும், ஒரு சில கம்பெனி கீழே போகும். இப்போ நம்மளோட ரிஸ்க் வந்து மேனேஜ் பண்ணி மாடரேட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஆனால் நமக்கு அது வேலை கிடையாது. அதுக்காக நம்ம இங்கே இல்லை. அவங்களுக்கு ஈக்குவலாக நம்ம ஓடக்கூடாது, அவங்களோட ஃபாஸ்ட்டாக ஓடணும். அவங்க 10 ரூபா சம்பாதிச்சாங்கன்னா 15 ரூபா சம்பாதிக்கணும். இந்த வேலையை செய்யறதுக்கு தான் ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ள வந்தோம். அந்த வேலையை விட்டுட்டு எல்லாரும் என்ன பேசிட்டு இருக்கோம் தெரியுமா? ஸ்டாக் மார்க்கெட் மோசமானது, அனுபவமற்றவர்கள் படுகொலியில் தள்ளும். நீங்க என்ன பண்றீங்கன்னா தொட்டியில நீச்சல் அடிக்க கத்துக்கிறீங்க. தொட்டியில நீச்சல் அடிக்க கத்திக்கிட்டு போய் கடல்ல குதிச்சு நீச்சல் அடிக்கணும்னு நினைக்கிறீங்க. படுகொலியில தான் தள்ளும். தொட்டியில நீச்சல் அடிக்க கத்துக்கிட்டோம், தொட்டியில மட்டும் அடிங்க, நான் வேணாம்னு சொல்லலை. கடல்ல அடிக்கிறதுக்குன்னு வேற மெத்தட் இருக்கு, கடல்ல அடிக்கிறதுக்கு வேற கோணம் இருக்கு. நீங்க ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு கடல் மாதிரி, அதுல மாட்டினா சீரழிஞ்சிருவீங்க. ஆனா உங்களுக்கு சரியான வழிகாட்டுதல் இருந்ததுன்னா, சரியான பார்வை இருந்ததுன்னா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய பெனிஃபிட், முத்துங்கிற பெனிஃபிட் எடுக்க முடியும்.
ஏன்னா முத்து தொட்டியில் இருக்காது, கடலில் தான் இருக்கும். புரியுதா? ரிஸ்க் எங்கே இருக்கோ அங்கே தான் பலனும் இருக்கும். அதை ப்ராப்பராக நீங்கள் ஒரு தவமாக இருக்கணும். ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது தவம் இருக்கிறது மாதிரி. எல்லா சோதனையும் வரும், எல்லா பதட்டமான சூழ்நிலையும் வரும், கிரைசஸ் வரும். 2008 வரும்போது கிரைசஸில் நான் இருந்தேன், எனக்கு ஞாபகம் இருக்குது. 2008 கிரைசஸ், 2007 to 8, புரியுதுங்களா? ஆனால் அன்னைக்கு சொன்ன ஒரே விஷயம், 1 லட்ச ரூபாய் இருந்தால் எடுத்து இன்க்ரீஸ் பண்ணி போடு. என் கிளைண்ட்டுக்கு நான் சொன்ன ஒரே பதில். ஆனால் ஒருத்தனும் செய்யலை, எல்லாம் வாயை மூடிட்டு உட்காந்துட்டு இருந்தான். லட்ச ரூபாய் இருந்தால் எடுத்து போடு, 50,000 ரூபாய் இருந்தால் எடுத்து உள்ளே போடு, கம்முன்னு போட்டு விடுன்னு சொன்னேன். எவன் விட்டான்? இருந்த ஷேரெல்லாம் விற்றானுங்க. மார்க்கெட் சட சடன்னு இறங்கிட்டு வரும்பொழுது டக்கு டக்கு டக்குன்னு ஒவ்வொரு 1000 பாயிண்ட் இறங்கும் போது ஒன்றும் பண்ண முடியல, பயம், இதுவாக காப்பாற்றிப்போன்னு சொல்லிட்டு எல்லாம் வித்துட்டு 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 வெளியே வந்தாங்க. ஆனால் மார்க்கெட் ரெக்கவர் ஆகும்போது ஒன்றும் இல்லை அவங்க கையில். அதனால் நான் இன்னைக்கு இந்த வீடியோவை என்னோடய கமெண்ட்ஸில் வந்தக்கூடிய விஷயங்களை கிளியர் பண்ணிட்டு போகலாம், இல்லைன்னா இது அப்படியே ஒரு மாதிரி க்ளவுடாகவே இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் இதை கிளியர் பண்ணிட்டு போகலான்னு தான் வந்தேன். ஏன்னா நீங்கள் எதுக்காக வந்திருக்கீங்கன்றதை புரிஞ்சுக்குங்க. ஒரு IAS IPS exam படிக்கணும்னா மற்றவங்க படிக்கிற மாதிரி படிக்க முடியாது. அதுக்கு வேற கோணம் இருக்கு, வேற பார்வை இருக்கு, வேறு உழைப்பு இருக்கு, வேறு அது கிட்டத்தட்ட தவம் இருக்கிற மாதிரின்னு சொன்னால கிட்டத்தட்ட அதே தான், அதே தவம் தான் இங்கே இருக்கணும். ஒன்றும் இல்லை, அங்கே படித்து மனப்பாடம் பண்ணணும், இங்கே பொறுமையாக இருக்கணும். இந்த பொறுமை இல்லைன்னா உங்களால் எதுவுமே செய்ய முடியாது. இப்போ சொல்லுங்க, நான் 3 ஸ்டாக் ரெஃபரன்ஸ் கொடுத்தேன், நல்லா பார்த்துக்குங்க. ஆக்சிஸ் பேங்க் கொடுத்துருக்கேன், பஜாஜ் ஃபினான்ஸ் கொடுத்துருக்கிறேன், சன் ஃபார்மசிட்டிக்கல் கொடுத்துருக்கேன். எந்த ஸ்டாக்கும் சரி, நான் சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன். நான் டைம் அண்ட் டைம் லைன் என்ன சொன்னேன் உங்களுக்கு? 2 ஆண்டுகள் முதல் 3 ஆண்டுகள் வரைன்னு சொன்னேன். சரி, 3 ஆண்டுகள்னே வச்சுக்கோங்க. 3 ஆண்டுகள் மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, இந்த பிரைஸ் இது ரீச் ஆகாதுன்னு. நான் இருக்க தான் போறேன், நான் வீடியோ போட தான் போறேன். இதே 3 ஸ்டாக் நான் எழுதி வைப்பேன் என் டைரியில. 3 வருஷம் கழிச்சு இதே ப்ரைஸை நான் போடுவேன். ஒரு 5% முன்ன பின்ன இருக்கலாம் ஒரு வேளை, இல்லை இதை ரீச் பண்றதுக்கு ஒரு 3 மாசம் 6 மாசம் கூட குறைய இருக்கலாம். ஆனா இது ரீச் ஆகுங்கிறதுல எந்த குழப்பமும் கிடையாது எனக்கு. புரியுதுங்களா? நான் யாரையும் படுகொலையில் தள்ளுறதுக்கு இங்கே வரல. உங்களுக்கு கோர்ஸ் எடுத்து உங்ககிட்ட ஃபீஸ் வாங்கி நான் வாழணும்னு எந்த அவசியமும் கிடையாது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், சம்பாதிக்கிறேன், உங்களுக்கு சொல்லித்தரேன். இங்கே எல்லாருக்குமே நான் கமெண்ட்ஸ் படித்த வரைக்கும் எல்லாருமே நல்ல விஷயத்தை தான் சொல்கிறீங்க. ஆபத்து இருக்குது, உஷாராக இருங்க, பார்த்து போங்க, பார்த்து போங்கன்னு சொல்கிறது தப்பு கிடையாது. ஆனால் நான் வந்து நோக்கத்தோடு செயல்படுறேன்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா அது இல்லைன்னு நான் உங்களுக்கு புரிய வைக்கிறேன். புரியுதுங்களா? நான் ஒரு கிளாஸ் எடுக்கிறேன்னா, ஒரு விஷயத்த சொல்லித்தரேன்னா உங்ககிட்ட இருந்து பணம் கொடுக்கறதுக்காக கிடையாதுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இது எனக்கு கனவு, இது என்னோட ஆஸ்பரண்ட். இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது என்னோட ஆஸ்பரண்ட். அதனால நான் உங்களுக்கு எல்லாம் சொல்லித் தரணும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியலன்னா தெரிஞ்சிட்டு வந்து சொல்லுவேனே தவிர தவறான எந்த தகவலும் உங்களுக்கு சொல்ல மாட்டேன். ஸோ MTFல இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு கற்றுக்குங்கன்னு நான் சொல்ல வந்தேன். அதில் கொஞ்சம் வீடியோவில் சரியான சில பாயிண்ட்ஸ் மிஸ் பண்ணதுனால அதில் இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொன்ன மாதிரி ஒரு இமேஜ் கிரியேட் ஆயிடுச்சு. It is not. அதுக்கு வேற டைம் இருக்குது, அப்போ இன்வெஸ்ட் பண்ணலாம், இப்போ இல்லை.
எம்டிஎஃப்ல இன்வெஸ்ட் பண்ண சொல்லி நான் அந்த ஸ்டாக்கை ப்ரிஸ்கிரைப் பண்ணலை. நான் சொன்னது அது டிப்ஸ். இந்த ரேட்டு வரும், இந்த ரேட்டு போகும். ஒரு வேளை விற்கணும்னு ஆசைப்படுறவங்க இந்த ரேட்டுக்கு விற்றுங்க, வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. இன்னும் கூட 10% கீழே போகுமா அப்படின்னா இன்னும் அடுத்த ஒரு 2 மாதங்களில் உங்களுக்கு மார்க்கெட் கொஞ்சம் கீழே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னு நான் சொல்லவே இல்லையே. ஆனால் மீண்டும் அதெல்லாம் எல்லா காலங்கள்லையும் ரீகரெக்ட் ஆயிருக்கு. அதனால் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க இன்வெஸ்ட் பண்ணுங்க, வேண்டாங்கிறவங்க விடுங்க. ஹையஸ்ட் ப்ரைஸில் மாட்டிக்காதீங்க, சஜஷன்ஸை நம்பாதீங்க. அதுக்கப்புறம் இந்த ஸ்டாக் ப்ரோக்கிங்லேருந்து டெய்லி ஒரு கால் வருதுல்ல, அதெல்லாம் ஃபாலோ பண்ணவே பண்ணாதீங்க. உங்கள் வாழ்க்கையை நாசமாக்கிடுவான், சம்மந்தமே இருக்காது, என்ன பேருன்னே தெரியாது, அதெல்லாம் வாங்கி வச்சுட்டு உட்காந்துருக்கும். உண்மையில அதெல்லாம் செய்யாதீங்க. 10 ஸ்டாக்ஸ் எடுத்துக்கோங்க. I'm clear. 10 stock ப்ராப்பராக படிங்க. அந்த 10 ஸ்டாக்ல இருக்கக்கூடிய நியூஸ் அப் டு டேட்டாக இருங்க. Don't go and buy, don't go and sell immediately. அதை மட்டும் செய்யாதீங்க. ஸ்டாக்குங்கிறது ஸ்டாக்காக பார்க்காதீங்க, உங்கள் பிஸ்னஸாக பாருங்க. You are one of the partner with the கம்பெனின்னு பாருங்க. ஸோ இங்கே இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு ஸ்டாக்காக தெரிஞ்சால் அது தவறு. நீங்கள் அப்போ தப்பான ஆஸ்பிரண்ட்டாக இருக்கீங்க. இங்கே இருக்கிறதெல்லாம் பிஸ்னஸாக பாருங்க. உங்கள் பணத்தை இதில் முதலீடு செய்யுங்க, பிஸ்னஸ் பார்ட்னர் ஆகுங்க. இவங்க காலத்துக்கும் உங்களுக்கு டிவிடெண்ட்ஸ் கொடுத்துட்டே வருவாங்க. இவங்க கொடுக்குற டிவிடெண்ட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். அதுக்கப்புறம் நீங்கள் காலங்காலம் தாண்டும் பொழுது 3 வருஷம், 2 வருஷத்துக்கு 3 வருஷத்துக்கு அப்புறம் தான் ஒரு ஸ்டாக்கை விற்கணுமா வேணாமா டிசிஷனே எடுக்கணும். அதுவும் ஹையஸ்ட் பீக்குக்கு போனால் தான் விற்கணும். அதெல்லாம் விற்க கூட தேவையில்லை. அதெல்லாம் திருப்பி என்னதான் பீக் போனாலும் திருப்பி விழும், திருப்பி விழுந்தாலும் திருப்பி எழுந்திருக்கும், அடுத்த ஹையஸ்ட்டுக்கு போகும். ஐசிஐசிஐ பேங்க் ஷேர் நான் சொன்னது இன்னைக்கு லாஸ்ட் 52 டேஸ்க்கான 52 வீக்ஸ்க்கான ஹை லோக்கு மீடியம்ல இருக்கு. அதுவே எஸ்பிஐ நான் உங்களுக்கு சொன்னது ஹை லோக்கு டாப்ல இருக்கு. ஏன்னா எஸ்பிஐ எப்பவுமே கீப் ஆன் உங்களுக்கு டாப்புக்கு தான் போயிட்டு இருக்காங்க. அதனால எஸ்பிஐ வந்து நான் வாங்கலாமா அப்படின்ற ப்ரிஸ்கிரிப்ஷன்ல ஒரு கம்மி ரேட்டுக்கு சொல்லி கம்மி ரேட்டுக்கு ஷார்ட் டேர்ம் பிளான் பண்ணி லாங் டேர்முக்கு உங்களுக்கு கரெக்டான கைடன்ஸ் கொடுத்துருப்பேன். அப்போ மார்க்கெட் ஃபியூச்சரில் விழவே விடாதானே விடும். மிஞ்சி போனால் 5% விடும் சார் எஸ்பிஐல, அதுக்கு மேலே விடாது. இப்போ நீங்கள் ஒருவேளை நான் ஏற்கனவே போட்ட வீடியோ 3, இது 4வது வீடியோன்னு சொன்னால் ஏற்கனவே 3 வீடியோ போட்டிருக்கேன். 25,000 ரூபாய் சம்பாதிக்கிறது எப்படி, எம்டிஎஃப்னா என்ன, அது எப்படி டெமோ, இந்த 3 வீடியோ நான் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க போய் பாருங்கள். ஸோ இவ்வளோ எஃபர்ட் எடுத்து ஒவ்வொரு விஷயமும் நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா ஒரே ஒரு விஷயம் தான் நான் உங்களுக்கு எப்பவுமே சொல்கிறது. ஒவ்வொரு வீடியோக்கும் நீங்கள் பார்த்துட்டு லைக் பண்ணும்பொழுது அது எனக்கு மோட்டிவேஷனலாக இருக்கும். இன்னும் நிறையா விஷயங்கள் உங்களுக்காக நான் தெரிஞ்சுட்டு வந்து இன்னும் நிறைய வீடியோஸ் கொடுக்க தயாராக இருக்கேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.